எம்மா சரண்யா, என் மோளை எந்திரிம்மா.
பாப்பா எந்திரிமா, அப்பா வந்திருக்கேன் பாரு.
ஏங்க அவ ராத்திரி முழுக்க படிச்சுட்டு லேட்டாக தான் தூங்கியிருப்பா போல இருக்குங்க. அப்படியே புக்கை கூட மூடாம வச்சுட்டு எப்படி தூங்குறான்னு பாருங்க.
ஆமா எக்ஸாம் வருதுல்ல, அதான் பிள்ளை படிக்குது போல இருக்கு. சரி அப்போ நான் தர கிஃப்ட் அப்பா வாட்ட கொடுத்துறியா? நான் பிறந்த நாளைக்கு நான் அங்க இருக்க முடியாது, வெளியூர் வரைக்கும் போக வேண்டியிருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல, அதனால நீ பாத்துக்க.
ஏங்க பிள்ளை நீங்க பிறந்த நாளைக்கு இல்லைன்னா தவிச்சு போவாங்க. நீங்க இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இருந்துட்டு நாளைக்கு போங்களாம்.
இல்லம்மா சாரு முடியாது, இன்னைக்கு கண்டிப்பா நான் போய் ஆகணும். கணக்கு வழக்கெல்லாம் நம்ம போலன்னா தான் ஏமாத்தி முடியானுவேன். நான் நேத்தே போயிருக்க வேண்டியது, இங்கேயும் எனக்கு கொஞ்சம் வேலை இருந்ததுனால தான் போக முடியல. சரி பிள்ளைய பார்த்து காலையிலே விஷ் பண்ணிட்டு கிளம்பலான்னு பார்த்தேன்.
அவ வேற எழுப்ப எழுப்ப எந்திரிக்க மாட்டேங்கிறாள. அவ இப்ப எந்திரிச்சா கூட நீங்க கிளம்புறீங்கன்னு சொன்னா அவ மறுபடியும் அழதான் செய்வா.
நான் என்னம்மா பண்றது சாரு, என்னோட நிலைமை அப்படி. அங்கேயும் ஆள் வேற யாராவது மாத்தி விடணும், நிறைய வேலை இருக்கு.
நீங்க ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்னு எல்லா இடமும் திறந்து வச்சுக்கிட்டு அங்கே அங்கன்னு அலைஞ்சிக்கிட்டே இருங்க எப்பயும் பிஸியா. வேற பிள்ளை என்ன பண்ணும், உங்களை தேடி தேடி அது ஏமாந்து போயிருது. அவ நேத்தே சொல்லிக்கிட்டு இருந்தா, அப்பா பிறந்த நாளைக்காவது இந்த தடவை இருப்பாவளாமான்னு. நான் இந்த தடவை கண்டிப்பா அப்பா இருப்பாவன்னு சொன்னேன். நீங்க என்னன்னா இப்போ காலையிலே கிளம்புறீங்க.
இங்க பாரு சாரு, நான் இப்ப கிளம்புனாதான் ஈவினிங் குள்ளையாவது நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் சேர முடியும். அவங்க எல்லாம் ஏனா தானே பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க, இல்லைன்னா ஒரேடியா இழுத்து மூட வேண்டியதுதான் நம்ம ரெஸ்டாரண்ட்டை.
ஏங்க இப்படி ஓடி ஓடி சம்பாதிக்கிறது யாருக்காக? நம்ம பிள்ளைக்காக தானே. நம்ம பிள்ளை சந்தோஷம் முக்கியம் நீங்க நினைக்க மாட்டீங்களாங்க? நீங்க ஒரு நாள் பொறுத்துக்கோங்க. கேக்கை வெட்டிட்டு பிள்ளை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு அதுக்கப்புறமா கிளம்புங்க.
புரிஞ்சுக்க சாரு, என்னாலெல்லாம் வெயிட் பண்ண முடியாது. நான் இதுல கிஃப்ட்டை வச்சுட்டு போறேன், அவ எந்திரிச்சதும் பார்த்து எடுத்துக்கட்டும். அப்பா வச்சுட்டு போனாங்கன்னு வேணா சொல்லு.
நான் என்ன சொன்னாலும் நீங்க கேட்க மாட்டீங்க. நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்னு நீங்க உங்க வேலையை தான் பாப்பியே. உங்ககிட்ட என்னால போராட முடியாதப்பா. நீங்க என்ன பண்ணுவீங்களோ பண்ணுங்க. அவளுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், பிறந்த நாள் அதுவும் அவ அழுது அவ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது உங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. என்ன
என்ன சாரு, யாராவது பெத்த பிள்ளை இப்படி அழணும் கஷ்டப்படணும்னு யாராவது நினைப்பாங்களா? நீ என்ன இப்படி பேசுற?
வேற நீங்க பண்றது அப்படிதான் இருக்கு. ஒரு நாள் இருங்க, இத்தனை நாள் அவனு ஏமாத்தினது ஏமாத்திட்டு தானே இருந்தாங்க. அது வரைக்கும் பொறுத்துக்கிட்டீங்களா? இன்னைக்கு ஒரு நாள் பொறுத்துக்கோங்க.
இங்க பாரு சாரு, நான் போலன்னா அங்க ஒரு வேலையும் நடக்காது. நான் கண்டிப்பா இன்னைக்கு பொய்யே ஆகணும். அங்க ஏகப்பட்ட பிரச்சனை போய்கிட்டு இருக்கு.
சரி என்னமோ பண்ணுங்க. நான் சொல்ற பேச்ச நீங்க என்னைக்கு கேட்டிருக்கீங்க? உங்க விருப்பம் போல பண்ணுங்க.
நான் இப்படி யாருக்காக ஓடி ஓடி உழைக்கிறேன்? எல்லாம் நம்ம ரெண்டு பிள்ளைகளுக்காகவும் தானே. அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு தெரியலையே எனக்கு. எம்மா, என் ராசாத்தி, என் தங்க பிள்ளை, உனக்கு அப்பா கிஃப்ட் எங்க வச்சுட்டு போறேன், எடுத்துக்க. அப்பா இந்த பிறந்த நாளைக்கு உன் கூட இருக்க முடியலன்னு வருத்தப்படாத. அடுத்த வருஷம் எப்படியும் அப்பா உன் பிறந்த நாளைக்கு உன் கூட இருப்பேன். என்ன
போங்கப்பா, எல்லா வருஷமும் இப்படி தான் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் என் கூட பிறந்த நாளைக்கு வீட்டில் இருக்கவே மாட்டேங்கிறீங்க. இந்த தடவையாவது இருங்கப்பா என் பிறந்த நாளைக்கு என் கூட.
மகளின் புன்னகை போல் யுக பூக்களுக்கு புன்னகைக்க தெரியவில்லை.
அப்பா மேல கோவப்படாத. அப்பா ஒரு 2 டேஸ்ல வந்துருவேன். என்ன பிள்ளைக்கு எக்ஸாம் அன்னைக்கு ஆல் the best சொல்ல அப்பா கூட இருப்பேன்.
இப்போ என்னதான் சொல்லியா உன் புருஷன்? அவிய இன்னைக்கு கண்டிப்பாக மதுரைக்கு பெய்தான் ஆகணுங்க. அவ நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், கேட்க மாட்டேங்கிறாவ. நீங்கள் வேணா கொஞ்சம் பேசி பாருங்க தவியக்கிட்ட. நான் பேசியும் சார் அவன்கிட்ட. அவன் இன்னைக்கு என்ன நீ போறான்னு நானும் பார்க்கேன். என் பியாத்திக்கு பிறந்த நாளைக்கு ஒரு தடவை கூட கேட்க விட்டு அவன் இருந்தனால நான் பார்த்ததில்ல. அவள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு 5 வயசு வரைக்கும் அவர் கூட இருந்து இப்போ ஒவ்வொரு பிறந்த நாளைக்கும் கேக் வாங்கி செலிப்ரேட் பண்ணாரு. அதுக்கப்புறம் அங்கங்கே பிரான்ச் ஆரம்பிச்சதுக்கப்புறமா ஒரே ஆள் பிஸி தான். அதுக்கப்புறம் பிள்ளை பிறந்த நாளைக்கு கூட இருக்கதே கிடையாது. ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி எங்கேயாவது போயிடுவார். அதான் அவன் வரட்டும், நான் பேசியேன். அவன் அப்படியே அவன் அப்பனை மாதிரியே இருக்கான். வேலை வேலைன்னு வேலையே கட்டிக்கிட்டு அலைவான். ஒரு ஹோட்டல் வச்சிருந்தப்பவும் அந்த அப்பங்காரன் இப்படி தான் பண்ணுவார். ஒரு நல்ல நாள் பொழுதுக்கும் வீடு வந்து சேராண்டாரு. அதே மாதிரி தான் இருக்கான் இவனும்.
சாரு, டிஃபன் ஏதாவது ரெடி பண்ணிட்டியா? இருந்தனா எடுத்து வை, சாப்பிட்டுட்டு நான் கிளம்புறேன்.
ஏல சிவகுமார் இங்க வா. ஆ இருங்க, எடுத்து வைக்க.
என்னம்மா?
மருமல சாரு கொஞ்சம் நில்லு. இவனை இப்போ நாக்க பிடுங்கிய மாதிரி நாளைக்கு கேள்வி கேட்க இரு. ஏல சிவகுமார், இப்படி பொழுதன்னைக்கு வேலை வேலைன்னு சுற்றிக்கிட்டு திரிஞ்சா பிள்ளை கூட எப்பதான் உட்கார்ந்து பேசுவா? அப்பன்னு நாலு வார்த்தை அவளுக்கு நல்லது கெட்டது எடுத்து சொல்லதுக்கு நீ கூட இருக்காண்டாமா? எப்போ பார்த்தாலும் இப்படி வேலை வேலைன்னே திரிஞ்சுக்கிட்டு இருக்கியே, இது உனக்கே நல்லா இருக்கா? காலையிலேயே கிளம்பிறியா, அதுக்கப்புறம் அந்தி பொழுதுக்கு தான் வந்து சேரியா, அதுக்குள்ளே அந்த பிள்ளை தூங்கி போயிருது. பாதி நாள் பிள்ளைக்கு உன்னைய பார்க்க முடியல. பிறந்த நாளைக்காவது பார்க்கலான்னு பார்த்தா அதுக்கும் கூட இருக்க மாட்டேங்க அந்த பிள்ளை கூட. அது வருத்தப்படுது என்கிட்ட வந்து. ருக்காச்சி அப்பா ஏன் இருக்க மாட்டேங்க என் கூட, அப்பாக்கு என்னைய பிடிக்கலையான்னு கேட்கா.
எம்மா, பிள்ளைய பிடிக்காமலாமா? பிள்ளைக்கு நான் எல்லாம் பார்த்து பார்த்து செய்யேன். கேக்கெல்லாம் பிள்ளைக்கு பிடிச்ச ரெட் வெல்வெட் கேக்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். கேக் வெட்டுற டைமுக்கு சாயங்காலம் டானுக்கு டோர் டெலிவரி பண்ணிடுவான் கேட்காரேன். அமௌண்ட் எல்லாம் கொடுத்தாச்சு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் வந்துடும். டெக்கரேஷன் பண்ண வேணாலும் ஆள் சொல்லிட்டு போறேன். வேற எதுவும் பண்ணணுமா சொல்லுங்க.
இலங்க பாரு, காசு பணம் இருந்தால் மட்டும் போதாது, பிள்ளை கூட இருக்கணும்னு கொஞ்சம் நினல. அந்த பிள்ளைகிட்ட அதுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது, அதோட ஆசைபாசம் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்க.
ஏம்மா, நான் நேரம் இருக்கும்போது பேசதானமா செய்யேன். என்னம்மா, நான் சுத்தமா பேசவே பேசாத என் பிள்ளைக்கு பிடிச்சது பிடிக்காததெல்லாம் தெரியாத மாதிரியே நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் இப்படி ஓடி ஓடி உழைக்கிறது யாருக்காக? என் ரெண்டு பிள்ளைகளுக்காகவும் தானே.
இங்க பாரியா, மூத்தவனுக்கு நீ கூடயே இருந்தா அதனால அவனுக்கு உன்னை பத்தி எல்லாம் தெரியும். அவன் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சு வளர்ந்ததுக்கு அப்புறமா அவன் நீ கூட இல்லைனாலும் அவனுக்கு அது பெருசா தெரியல. இந்த பிள்ளைக்கு ஆரம்பத்துல இருந்தே நீ கூட கொஞ்சம் இல்லைன்னா தான் அதுக்கு வருத்தமா இருக்கு.
அம்மா, அவ எக்ஸாம் அன்னைக்கு நான் டானு காலையில வந்து நிப்பேம்மா. அவளுக்கு ஆல் the best சொல்லி என்கரேஜ் பண்ணி அவளை எக்ஸாம் ஹாலுக்கு அனுப்ப வேண்டியது என் பொறுப்பு.
இப்போ இப்படிதான் சொல்லுவீங்க, அதுக்கப்புறமா என்னால் வர முடியல, கொஞ்சம் சஞ்சய்வை கொண்டு போய் ஸ்கூலில் ட்ராப் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க. இதெல்லாம் தேவையா?
இங்க பாரு, சும்மா என்னையவே குறை சொல்லாத. என்னோட சுச்சுவேஷன் எப்பனாலும் எப்படி வேணாலும் இருக்கும். நான் 1008 கமிட்மெண்ட்ல இருக்கேன். சரி சீக்கிரம் சாப்பாடு எடுத்து போய் நான் சாப்பிட்டு கிளம்பட்டும். டிஃபன் ஏதாவது ரெடி பண்ணியா இல்லையா?
ஆ அதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு, வாங்க சாப்பிடலாம்.
Fast fast.
என் பியாத்தி இந்த தடவையும் அப்பா என் கூட பிறந்த நாளைக்கு இல்லைன்னு துடிச்சு போவாள. என் பியாத்தி அவள் அப்பனுக்கு அப்புறமா அவள் விரும்பியதோ மாமன் மவனை தான். அவன் வருவான என்னன்னு தெரியலையே பிறந்த நாளைக்கு. அந்த பையன் இந்த திசைக்கே எட்டி பார்க்க மாட்டான். இவ எப்போ பார்த்தாலும் சரணத்தான் வரலையா தரணத்தான் வரலையான்னு கேட்டுக்கிட்டு இருப்பா. அந்த பையன் தங்கச்சிட்ட கேட்டால் தெரியுமே அவள் அண்ணங்காரன் தடவை பிறந்த நாளைக்கு வாரானா இல்லையான்னு. அவளை எங்கே?
என்ன சஞ்சய் அத்தா, தடுக்கி எதுவும் கீழே விழுந்துட்டீங்களா?
ஏ வாடு, என்னை பார்த்தா என்ன கீழே விழுந்த மாதிரியா இருக்கு? பார்த்தா தெரியல, எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓ, எக்ஸசைஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? நான் கூட தடுக்கி கீழே விழுந்துட்டீங்க போல தெரியாம. சரி, நான் இருக்கேன்னா தான் சமாளிக்கிறதுக்காண்டி அப்படியே எக்ஸசைஸ் பண்ற மாதிரி நடிக்கிறீங்களோ அப்படின்னு நினைச்சிட்டேன். சாரிண்ணா.
அடிப்பாவி, நான் தான் தினமும் காலையில இங்கே தானே எக்ஸசைஸ் பண்ணுவேன், இன்னமும் தெரியாத மாதிரி நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்க. சரி, உன்கிட்ட எத்தனை தடவை சொல்றது அத்தான்னு கூப்பிடு, அண்ணன்னு கூப்பிடாதேன்னு.
போங்கண்ணா, அண்ணான்னு கூப்பிட்டாதான் நல்லா இருக்கு, அத்தான் பொத்தான்லாம் நல்லாவா இருக்கு?
இங்க பாரு, வெளியே யாரு வேணாலும் தெரியாதவங்கள அண்ணன்னு கூப்பிடு, அது தப்பு இல்ல. சொந்தக்காரங்க எல்லாரையும் முறை சொல்லி தான் கூப்பிடணும். அப்பதான் நாளை பின்ன சொந்த பந்தம் யாரு என்ன முறைன்னு தெரியும். சும்மா எல்லாரையும் பொத்தாம் பொதுவா அண்ணே அண்ணேன்னு சொன்னா முறை தெரியாம தான் போகும். அதுக்கு தான் சொன்னேன். இப்ப சொல்லு பாப்போம் அத்தான்னு.
என்ன இவ்வளவு நாளா உங்களை அண்ணன் அண்ணன்னு கூப்பிட்டுட்டு நீங்க இப்ப திடீர்னு அத்தான்னு கூப்பிட சொன்னா எனக்கு எப்படி கூப்பிடுறதுன்னு தெரியலனே.
நான் என்ன என்னைய கட்டிக்கிறியான்னு உன்கிட்ட கேட்டேன், அத்தான்னு தானே கூப்பிட சொன்னேன்.
இருங்க, உங்களை நான் அத்தை கிட்ட சொல்லி கொடுக்குறேன். அத்தை,
ஐயோ, என்ன இந்த லூசு அழுதுகிட்டே ஓடுது. அம்மா கிட்ட போய் என்னத்தை சொல்லி வைக்க போகுதுன்னு தெரியல இந்த வாளு.
இந்த சஞ்சய் அண்ணா ரொம்ப மோசம்.
ஏ வாளு, எங்க அம்மா கிட்ட என்ன சொல்ல போற? என்ன சொல்றதா இருந்தாலும் நான் சொன்னதெல்லாம் முழுசா சொல்லு. மொட்டையா போய் சொல்லி என் மானத்தை வாங்கிறாத. ஐயோ, இந்த வாண்டு என்னத்தை சொல்லி என் மானத்தை வாங்க போதோ தெரியலையே. நான் ஒரு முறை சொல்லி தானே கூப்பிட சொன்னேன். ஏதோ களவாணி படத்துல விமல் சொல்லிய மாதிரி உன்னை நான் அப்படியா கூப்பிட சொன்னேன், அத்தானு தானே கூப்பிட சொன்னேன்னு சொன்னேன். அதை கொண்டு போய் இது என்னன்னு சொல்ல போகுதுன்னு தெரியலையே. என்னத்தை கிண்டல் பண்ணாலும் எப்பயும் சிரிச்சுக்கிட்டே மண்டையை ஆட்டிக்கிட்டு போவோம். இன்னைக்கு ஏன் இப்படி அழுதுகிட்டு போகுது? ஐயோ, இன்னைக்கு யார் முகத்துல முழிச்சுன்னு தெரியலையே. இன்னைக்கு தருமடி வாங்குவேன்னு வீட்டுல.
அத்தை, இந்த சஞ்சய் அண்ணாவை என்னன்னு கேளுங்க அத்தை.
எல்லாம் வாண்டு இங்க வா.
என்ன ருக்கு பாட்டி?
எல்லாம் ஏன் அழியா?
சஞ்சய் அண்ணா அவங்கள பார்த்து அத்தான்னு கூப்பிட சொல்றாங்க, அதான்.
ஏலா, நீ அவனை அத்தான்னு தான் கூப்பிடணும். நானும் எத்தனை தடவையோ சொல்லி பார்த்துட்டேன், நீயும் கேட்காண்டேங்க. அண்ணே அண்ணேன்னு கூப்பிட்டுக்கிட்டு திரியா.
இல்ல, நான் அத்தான்னு கூப்பிட மாட்டேன்.
ஏலா, முறை சொல்லி கூப்பிட வேண்டிய விஷயத்துல முறை சொல்லி தான் கூப்பிடணும். உன் அண்ணனை என்னன்னு சொல்லி கூப்பிடுவா இவ சரண்யா? அத்தான்னு தானே கூப்பிடுவா, சரணத்தான் சரணத்தான்னு. அந்த மாதிரி தான் நீ இவனை கூப்பிடணும். சஞ்சயை நீ அத்தான்னு தான் சொல்லணும்.
போங்க ருக்கு பாட்டி, நான் கூப்பிட மாட்டேன்.
சரி, நீ கூப்பிடாட்டினா கடை, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். இங்கே வா பக்கத்தில்.
என்ன ருக்கு பாட்டி?
முத கண்ணை தொடலா, இழுவிக்கிட்டு இருந்தா எனக்கு கோவமா வரும்.
சொல்லுங்க, நான் அழல.
ஆமா, இன்னைக்கு சரண்யா பிறந்த நாள் இல்ல? உன் வீட்ல இருந்து யார் யாரெல்லாம் வாரேன்னு ஏதாவது உங்க அம்மாக்காரி சொன்னாளா?
அம்மா எல்லாரும் வருவோன்னு தான் சொன்னாவ.
அப்படியா? உங்க அண்ணனை வருவான்ல?
தெரியல, ஆனா அம்மா எல்லாரும் வருவோம் அப்படின்னு சொன்னா மதியத்துக்கு மேல.
ஏன் காலையிலே உங்க அம்மைக்கு வந்து ஆவாதாமோ? வீட்டில் வேலை சொல்லிடுவாவன்னு உங்க அம்மா மதியமா வராளோ?
இல்ல, ஃபோன் பண்ணுனவ காலையிலே கிளம்பி வரணும்னு நினைச்சாங்களாம், வர முடியலையா, அதான் மதியத்துக்கு மேல வந்துருவேன் அப்படின்னு கண்டிப்பான்னு சொல்லி சொன்னாவ. வரும்போது எல்லாரும் தான் வருவாங்களா இருக்கும்.
சரி, உன் அண்ணன் எதுவும் போனுக்குன்னு பண்ணனானா? நீ எதுவும் பண்ணனியா அவனுக்கு?
இல்ல, நான் அவனுக்கு ஃபோன் பண்ணல. அவன் இன்னைக்கு கிரிக்கெட் விளையாட போயிருப்பான், அதான் நான் அவனுக்கு ஃபோன் பண்ணல.
உங்க அண்ணன் ஒரு நாள் கிரிக்கெட் விளையாடாம இருக்காண்டானோ?
அவனுக்கு கிரிக்கெட்னா ரொம்ப பிடிக்கும் ருக்கு பாட்டி, அதை மட்டும் அவன் மிஸ் பண்ணவே மாட்டான்.
சரி, அவனுக்கு முத போனை பண்ணி வரானா என்னன்னு கேளு. வரலன்னு சொன்னான்னா கண்டிப்பாக வரணும்னு ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி வர சொல்லு என்ன?
ஆ சரி இருக்கு பாட்டி.
ஆமாங்க வா, எங்கே போறா?
ம் அத்தை கிட்ட சஞ்சய் என்னன்னு சொல்லி கொடுக்க போறேன்.
எதுக்கு அடுத்து அவ காலங்காத்தாலே அவனை போட்டு திட்டிட்டு நடக்கிறதுக்கா? நீ உன் பாட்டுக்கு போய் வேலையை பருவாடு. அவளே மண்டை குடைச்சல்ல சுற்றிக்கிட்டு திரியா.
ம் சரி பாட்டி.
முறவு அவனை மச்சான் அத்தான்னு கூப்பிடியதுல என்ன தப்பு இருக்கு? இவளுக்கு கூப்பிட சொன்னா என்னமோ அது என்னமோ கெட்ட வார்த்தையா நினச்சிக்கிட்டியாளுவே.
சரி சாரு, நான் கிளம்புறேன். அம்மா, நான் மதுரை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேம்மா. 2 நாள் ஆகும் நான் வர்றதுக்கு. சரி பாத்துக்கண்ணே.
ஆ சரியா, சொல்ல சொல்ல கேட்காண்டீங்க, உன் விருப்பம்.
சரிம்மா, நான் வரேன். நீ உடம்ப பாத்துக்க, மாத்திரையெல்லாம் நேர நேரத்துக்கு போடு என்ன.
ஆ சரியா.
சரி சாரு, பிள்ளைகளை பத்திரமா பாத்துக்க, நான் வாரேன்.
ஆ சரிங்க. இல்லை சாரு, உன் அன்னை முண்டாட்டி ஏதாவது போனுக்குன்னு பண்ணாலா உனக்கு? இல்லத்த, நேத்தா முந்தானத்தை கால் பண்ணி வர மாட்டேன்னு சொன்னேன். பிறந்த நாள் இருக்கு பாப்பாக்கு வந்துருங்கன்னு. சரி வாரேன்னு சொன்னாவ குடும்பத்தோட. வேற காலையிலலாம் எதுவும் ஃபோன் பண்ணலையோ வாரம் வரலன்னு? இல்லை பண்ணலத்த, வந்துருவாவ. ஆனால் காலையிலே வந்துருவேன்னு சொன்னாவ. ஆனால் இன்னும் காணோம். ஒருவேளை மதியம் திரும்ப வருவாவளோ என்னமோ தெரியல. சரி சரி, வரட்டும் வரட்டும், பொறுமையாக வரட்டும். சரி நீ போய் வேலையை பாரு. இல்லை கேட்டேன், ஏதாவது தெரிஞ்சுக்கிடலாமே என்ன யாதுன்னு. ஆ சரித்த. என் பியாத்தி சந்தோஷமா இருக்கு, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். அங்கே கொண்டு போக வேண்டியதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இந்த பயல் இன்னும் காணுமே.
என்ன ரமணி, கிளம்பலாமா? டைம் ஆயிடுச்சுனா.
எங்கே வந்துட்டீங்களா? நீங்கள் வந்துட்டியே, இன்னும் உங்கள் மொவனை காணுமே.
அவன் கிரிக்கெட் ஆடிட்டு இன்னும் வீட்டுக்கு வரலையாக்கும்.
அவன் என்னமோ கிரிக்கெட் ஆடிட்டு 10-12 மணிக்கெல்லாம் நான் வீட்டுக்கு வந்து நிற்பேனாக்கும், ஒரு மேட்ச் தான் விளாடுவேன், வந்துடுவேன் சீக்கிரம்னா இன்னும் காணுமே ஆள.
போனுங்கன்னு எதுவும் பண்ணி பாத்தியா அவனுக்கு?
என்கிட்ட ஏதுங்க போனு? அதை தான் சர்வீஸ் பண்ண கொடுத்துருந்தேன், அதையும் நான் சரி பண்ணி கொண்டு வரலையே. கிரிக்கெட் விளையாடிட்டு வரும்போது வாங்கிட்டு வீட்டுக்கு வரேன்னு சொன்னான். நானே அதனால இன்னும் ஃபோன் பண்ணாமல் கிடக்கேன் உங்கள் தங்கச்சிக்கு. காலையில் உங்கள் ஃபோனில் இருந்து தானே நம்ம மொபகிட்டே பேசினேன்.
ஐயா ஆமால்ல, கடை பேர் எதுவும் சொன்னானா சர்வீஸ் பண்ண கொடுத்த கடை இல்லைன்னா நானாவது போனா வாங்கிட்டு வருவேன்.
இல்லை வேண்டாம், இப்போ அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. அவன் வரும்போது வாங்கிட்டு வரட்டும். இப்போ எங்கள் அக்காவும் வாரேன்னா எங்கள் பெரியம்மாவா அவன் வந்தானா எல்லாம் சேர்ந்து போயிடுவோம் காரில். ஏன்னா பசி அறையில் அந்த வெயிலுக்குள்ளே அலைய முடியாதுங்க. உங்கள் காரில் போயிடலாம் தானே. கடையை இப்போதைக்கு அக்கா மோகன் தானே பார்த்துக்கிட்டு இருக்கான். வேற யாரையும் விட்டுட்டு அவனை எங்கேயும் ரவுண்ட்ஸ் அனுப்பியிருக்கீங்களா?
இல்ல இல்ல, உங்க அக்கா மகன் தான் நிக்கான்.
எங்க அக்கா அவள் பையனுக்கு ஒரு 5000 10,000 கொஞ்சம் ஏற்றி கேட்காங்க சேலரி, கொஞ்சம் ஏற்றி கொடுப்பீங்களா? அவனுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்காளா, அதனால் மாப்பிள்ளை என்ன சம்பளம் என்னன்னு கேட்காவ போல இருக்கு. அதான் அவள் இனிமேல் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா கூட கொஞ்சம் சம்பளம்லாம் தேவைப்படும்ல, அதான் கொஞ்சம் குட்டி கேளு அப்படின்னு சொல்லி சொன்னான். நீ அத்தாண்ட கேளுன்னே, அவளுக்கு கேட்க ஒரு மாதிரி இருக்குன்ட்டா. அதான் நானே கேட்குறேங்க, எதுவும் பார்த்து கொடுங்களா.
என்ன ரமணி சொல்றா? இப்பவே 50,000 கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னா மாச சம்பளம், இதுக்கு மேலையுமா வேணுமா? யார் இந்த சம்பளம் தர முடியும்னு சொல்லு. அவிய தான் கேட்கவனாலும் நீயும் உனக்கு அறிவு வேண்டாமாக்கும்.
இல்லைங்க, அவள் கேட்க சொன்னாதான் கேட்டேன்.
அவனுக்கு 50,000 மரியாதையான சம்பளம் தான், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. பொண்ணு பார்க்க சொல்லு, 50,000 வேண்டாம், 50,000லாம் மாப்பிள்ளையும் வேண்டாம்னு எந்த பொண்ணும் சொல்லிடாது. கல்யாணம் கல்யாணம்லாம் ஆகட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கிடலாம். சம்பளத்தை பத்தி ஏத்துறதை பத்திலாம் அப்புறம் பாத்துக்கிடலாம்.
ம் சரிங்க, அப்போ நான் அவகிட்ட ஏதாவது சொல்லி சமாளிக்கேன்.
அவன் சம்பளத்துக்கு தக்கன பொண்ணு பார்க்க சொல்லு. பெரிய போஸ்டிங்ல இருக்க பொண்ணு, வேலைக்கு போற பொண்ணு தான் வேணும்னு தேடணும்னா வேற மாப்பிள்ளையும் சம்பாத்தியம் அதிகமா இருக்கணும்னு தான் விரும்புவாவ. நீ அதுக்கேற்ற மாதிரி பொண்ணா பார்க்க சொல்லு. அவிய பண்ணிய ஆடம்பரத்துக்கு நம்ம எவ்வளவு சம்பளம் கொடுத்தாலும் பத்தலன்னு தான் சொல்லுவாவ. அதனால நீ போட்டு அவிய சொல்லியதெல்லாம் காதுல வாங்காத.
ம் சரிங்க.
சரி, ஒரு சொம்பு தண்ணி கொண்டா, தண்ணி தாகமா இருக்கு.
ஆ இந்தா எடுத்துகிட்டு வரேங்க. ரமணி, ஆ வாக்கா.
ஆ வாங்க வாங்க.
எல்லாரும் கிளம்பிட்டீங்களோ? நான் தான் வர லேட் ஆகிட்டேன், எனக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ? இல்லைக்கா, இன்னும் என் மொபைல் வரல, அவனுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வருவானா இல்லை வரான் டைம் தெரியல. எங்கவன் கிரிக்கெட் விளையாட போறேன்னு சொல்லிட்டு விளையாட போனான். மதியத்துக்கு வந்துருவேன், எல்லாரும் ஒன்றா போகலான்னு. இன்னும் காணும்.
ஏன் அப்பா என்னோட பர்த்டேக்கு மட்டும் இருக்கவே மாட்டேங்கிறாங்க? நான் அந்த கிஃப்ட் வேணும்னு கேட்டேனா அப்பாவை மட்டும்தானே இருக்க சொன்னேன் பர்த்டேக்கு. ஏய் சரண், எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? லூசா நீ? கண்ணத்தோட பிறந்த நாள் அதுவுமே யாராவது இப்படி அழுதுகிட்டு இருப்பாங்களா? நான் என்ன வேணும்னு அழுறேன்? அப்பா இந்த முறையும் பர்த்டேக்கு என் கூட இல்லை, வேலை வேலைன்னே போய்கிட்டு இருக்காங்க. சரி, அதுக்கு எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? அதான் உனக்கு கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்காங்களா உங்க டாடி? யார் கேட்டது இந்த கிஃப்ட்டை? எனக்கு கிஃப்ட் எல்லாம் வேண்டாம், எங்க அப்பா பர்த்டே அப்போ என் கூட இருக்கணும். சரி, அப்பாவுக்கு பதிலாக உனக்கு பிடிச்ச ஒரு ஆளு கூட இருந்தா நீ சந்தோஷமா இருப்பல்ல? யார் சொல்ற? அதான் சரண், சரணை தான் சொல்றேன். லூசு, அவன் தான் வரைய மாட்டானுங்க. எம்மா, அவன் பேர சொன்ன உடனே சிரிப்பு தான் மேடத்துக்கு. எங்க அம்மா காலையில ஃபோன் பண்ணாங்க, அப்ப நாங்க எல்லாரும் வரோன்னு சொன்னாங்க. அதனால சரணம் கண்டிப்பா வருவான்னு நினைக்கிறேன். அத்தையும் மாமாவும் தானே வருவாங்க, எல்லாரும் சொன்னாங்க. அப்ப சரணம் கண்டிப்பா வருவான். இல்லைன்னா எங்க அம்மா நானும் அப்பாவும் வரோன்னு சொல்லியிருப்பாங்க. நான் எதிர்பார்க்க எதுவுமே நடக்காது, அதனால நான் எதுவும் எதிர்பார்க்கலப்பா. வேற வரலன்னா இன்னும் கஷ்டமா இருக்கும். கண்டிப்பா வருவான். நான் இப்போ ஃபோன் பண்ணி பார்த்தேன், ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறான் அந்த லூசு. ஏதோ கிரிக்கெட் எதுவும் விளையாடிட்டு இருக்கானே என்னமோ தெரியல. சாயங்காலத்துக்குள்ள வந்துருவான். அதனால நீ கண்ணை தொடச்சிட்டு போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆகு. நம்ம எல்லாம் கோயிலுக்கு போகலாம். நான் எங்கேயும் வரல. கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டா மட்டும் என்ன நடக்க போகுது? ஒன்றும் மாற போறதில்ல. அப்புறம் எதுக்கு நான் வரலப்பா. இங்கே வேற அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. பிறந்த நாள் அதுவுமா குளிச்சுட்டு ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு தான் போகணும், அதுக்கப்புறம் தான் எல்லா வேலையும். இப்போவே லேட் ஆயிடுச்சு. நீ வேற நைட் ரொம்ப நேரம் படிச்சிட்டு இருந்தேன்னு தான் விட்டேன். அதனால போய் சீக்கிரம் குளிச்சுட்டு வா, ஓடு. ம் சரி.
இங்க பாரு, எனக்கு என்னமோ உன் முகமே வருவான்னு எனக்கு தோணல. அதனால நம்ம எல்லாம் கிளம்பி முத போவோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு நம்மள தேடுனான்னா நேரா அங்க வர சொல்லிடுவோம்.
ஆ சரிங்க.
ஏன்னா போன பண்ணாலும் எடுக்காண்டேங்க. அவனா வீட்டுக்கு வந்துட்டு தேடும் போது நம்ம சொல்லிக்கிடலாம். வீட்டை பூட்டிட்டு சாவியை கொண்டு வந்துரு, அப்பதான் நம்மள தேடுவான். இல்லாட்டின்னா அவன் குளிச்சுட்டு எடுத்துட்டு இங்கேயே கிடந்துக்கிடுவான்.
ஆ சரி.
சரி வாங்க, அப்ப அவ்வளோ கிளம்புவோம்.
என்னக்கோ ஒரு கறி கிரி எடுத்து குழம்பு வைப்பியன்னு பார்த்தேன்னா மீனை கழுவிட்டு அடக்கி இன்னைக்கு.
ஆ வாங்களா. மீனா, நான் இன்னைக்கு கறி தான் எடுத்து குழம்பு வைக்கலான்னு பார்த்தேன். பிள்ளைகளு வேண்டாம் நீட்டாளுவே. பறிச்ச நேரத்துல இந்த மாதிரி கறி கிரின்னு தின்னுட்டு சூட்டை கிளப்பி விட்டுறோம். வேண்டாம், மீன் வேணா வாங்கி கறி வையின்னாலுவே. அந்த சாலையை வாங்கி தான் கறியை கொஞ்சம் வச்சுட்டு மீதியை பொரிச்சு கொடுக்கலான்னு கழுவிட்டு அடக்கேன்.
நான் இன்னைக்கு காலையிலே கறி எடுத்து குழம்பு கிளம்புலாம் வச்சு சாப்பாடெல்லாம் கொடுத்து விட்டாச்சு எங்கள் வீட்டுக்காருக்கு.
ஏலா, அவர் தான் சாப்பாடு சாப்பிட மாட்டாரே, அவருக்கு ஆபீஸ்லேயே தானே சாப்பாடும்பா. என்ன கொடுத்து விட்டாச்சுங்க? இன்னைக்கு அவருக்கு லீவு தானே. அதானே, மதிய சாப்பாடு கேன்டீன்ல தானே சொல்லுவாய் வா.
எக்கோ இன்னைக்கு அவிய அம்மையை பார்க்க கிளம்புறேன்னு ஆள் கிளம்பிருச்சு அவிய ஊருக்கு. அந்தளவு இருந்தாங்கன்ட்டு சொல்லி கறி கிரியெல்லாம் செஞ்ச சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சு கொடுத்து அனுப்பிட்டேன், கொண்டு போய் உங்கள் அம்மைக்கு கொடுங்கன்னு.
பரவாயில்லையே, பெரிய பொண்ணுக்கு மாமியார் மேல என்ன பாசம்.
அட நீங்கள் வேற லட்சு, அது நம்ப மாட்டேங்கி. நான் இப்போ வீட்டில் சமைக்கிறேன்னு சொன்னா அவள் என்னன்னு வீட்டில் சமைப்பா? அவெல்லாம் வீட்டில் சமைக்க மாட்டாளே. வீடு வீடாக கதை பேச சுவாவார தானே அவள் லாக்கின்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் சத்தம் போட்டுட்டே கிடக்கு பார்த்துக்கிடுங்க. நம்ப மாட்டேங்கி நான் சமைக்கேன்னு சொன்னாலும். அதான் இன்னைக்கு காலையிலே கறி கிரியெல்லாம் எடுத்து சமைச்சு எடுத்து வச்சு வாளியில் கொடுத்து விட்டாச்சு. அதை பார்த்ததுக்கு அப்புறமாவது நம்பிக்கை வரும்ல, அதுக்கு தான்.
ச்சே, நான் கூட கொஞ்ச நேரத்துல பெரிய பொண்ணுக்கு மாமியார் மேல பாசம் தானோ நினைச்சிட்டேன். ஒருத்தி வள மாமியார ஒரு எட்டு எட்டி பார்க்காண்டளவு இப்போ உள்ள காலத்துல. லட்சு, நான் எட்டி பார்ப்பேன். லட்சு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, என்னை பத்தி என் புருஷன்டையும் என் நாத்தனார்ட்டையும் என்னத்தையாவது வத்தி வச்சுக்கிட்டு இருக்கான்னு எட்டி பார்ப்பேன்.
தூ மானங்கட்டவா.
ஏலா பெரிய பொண்ணு, லட்சு தானே சொல்லுச்சு இந்த காலத்துல மருமவள ஒருத்தியும் எட்டி பார்க்க மாட்டேங்கான்னு. அதான் நான் எட்டி பார்ப்போம்ல, அதை தான் சொன்னேன்.
இவா ஒரு பைத்தியக்காரி. சரி லட்சு, பிள்ளைலங்க உள்ள இருந்து படிக்காள்வளோ?
ஆமா, உள்ளதான் கிடந்து அவ்வளவும் படிச்சுட்டு கிடக்குதுவே. எனக்கு தான் ஒரே பயமா இருக்கு.
ஏன் லட்சு?
ஏன் மொவளை நினைச்சுதான், வேற யாரும் நினைச்சு? ஏங்கோ உங்க பிள்ளைகளுக்கு என்ன குறை? நல்லா படிக்குதுவே, நல்லா காலேஜ் போகுது. ஒன்று 12வது படிக்கு, இன்னும் அவளும் பாஸ் ஆகி அடுத்த வருஷம் காலேஜ் போயிடுவா. பெரியவளை நினைச்சு ஒரு கவலையும் இல்லை, இந்த சின்னவளை நினைச்சுதான் கவலையா இருக்கு. அவ மட்டும் இந்த வருஷம் பாஸ் ஆயிட்டான்னு வையி, எப்படி ஆயினும் காலேஜ் சேர்த்து விட்டுருவேன். ஆனா பாஸ் ஆகணும்ல.
எக்கோ அதெல்லாம் சோனி பாஸ் ஆயிருவா. இப்படிதான் சொல்லி பயந்துக்கிட்டே இருந்தியே 10வதுல 11வதுலலாம். நல்லா பாஸ் ஆனாலாம் நிறைய மார்க்கு தானே வாங்கினா. அவ சும்மா நம்மளகிட்ட ஒன்றும் தெரியாத மாதிரி நடிப்பா. அங்கே போய் பரீட்சை சூப்பராக எழுதிருவா.
ஒவ்வொரு முறையும் பயந்து பயந்து ஏதோ பாஸ் ஆகி மானத்தை வாங்காம வந்துட்டா 12வதுக்கு. இனிமே இதுலயும் பாஸ் ஆயிட்டான்னா போதும், ஒரு டிகிரியை படிக்க வச்சிடலாம். அதெல்லாம் படிச்சு பாஸ் ஆயிடுவாக்கோ. நீங்க இப்படிதான் 10வதுல ரொம்ப பயந்திய, அதுக்கே அவ 400க்கு மேல மார்க் வாங்கினால. ஆனா அதே அவ எனக்கு எப்படி இவ்வளோ மார்க் வந்துச்சுன்னு தெரியலங்க. வேற நான் அவளை என்னத்தை சொல்ல, அவ மேல வேற எப்படி நம்பிக்கை வரும்? தெரியாம தெரியாம மார்க்கை போட்டுட்டானுல எனக்குங்க.
நீங்கள் எல்லாம் அவளுக்கு ஒன்றும் தெரியாது ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி சொல்லியே அவள் அப்படி நினச்சிக்கிட்டு தான் நினைக்க அவளை.
ஆமா, லட்சுமி அக்கா சந்தியாவை மட்டும் நல்லா படிக்கா நல்லா படிக்கான்னு சொல்லி சொல்லி அப்ப அவ நல்லா படிக்க நம்ம நல்லா படிக்கல போலனே அந்த பிள்ளை மனசுல தோணிருச்சுன்னு நினைக்கேன். அதான் அதை அதுவே தாழ்த்திக்கிடுது, நமக்கு படிக்க வராதோன்னு. அப்ப பரீட்சையில நல்லா தானே எழுதியிருக்கா? என்னம்மா நமக்கு என்ன தெரியும், அவ கடந்து பணாத்தியதுல தானே இப்போ ஒன்றும் படிக்காண்டாலும்னு நமக்கு தோணுது. நீங்க முத ரெண்டு பிள்ளைகளையும் பிரிச்சு பார்க்காதீங்க, அவ நல்லா படிக்கா இவ நல்லா படிக்கலன்னு. ரெண்டு பிள்ளைகளும் நல்லா படிக்குதுன்னு சொல்லி பழகுங்க. அப்ப நம்மளும் படிக்கன்ற ஒரு கான்ஃபிடென்ட் அந்த பிள்ளைக்கே வரும். சரி பார்ப்போம், இந்த முறை பரீட்சை வரணும்ல, நல்லா எழுதுன்னு சொல்லி அனுப்பி விடுவோம். முத பரீட்சை எழுதிட்டு வந்து என்ன சொல்லியான்னு தெரியும்ல, அதுவே தெரிஞ்சு போவோம் அவன் மார்க் லட்சணம்லாம். யார் வீட்லயே சமயத்துக்குள்ள பாட்டு ஓடுது போல இருக்க. மண்டக்குள்ள பாட்டெல்லாம் ஓடுது, கொஸ்டின் யோசிச்சா ஆன்சர் மட்டும் ஓட மாட்டேங்க. என்ன பண்ணலாம்? சின்ன பையன் சின்ன பொண்ண காதலிச்சா பாட்டு வரும் பாட்டு வரும். இல்ல சதீஷ், சின்ன பொண்ண சின்ன பையன் காதலிச்சேன்னா தம்பி முறை தான் வரும், பாட்டு வராது.
அட பைத்தியங்களா.
என்னெல்லாம் காதலிச்சா செருப்பு தான் வரும்.
என்ன அங்கே பாட்டு கச்சேரியா ஓடிக்கிட்டு இருக்கு? டெஸ்ட் எழுத சொன்னா சதீஷ் எழுதிட்டியா? கொண்டா பேப்பரை கொண்டா பாப்போம்.
இப்ப சந்தியா போரு, எழுதிட்டு இருக்கேன், இன்னும் முடிக்கல.
இல்லை முத வச்சு டெஸ்ட் எழுதல, அதுக்கப்புறம் பாட்டு பாடிக்கிடலாம்.
ஆ ஆ சரி சரி. எங்கேயோ பக்கத்து வீட்டுல சன் மியூசிக் ஓடுது போல இருக்கு. அங்க இருந்து பாட்டு என் காது வழியா பாஞ்சுது, அதான் தெரியாம பாடிட்டேன். ஒரு நாள் லீவுல சந்தோஷமா இருக்கலாம்னு பார்த்தா விட மாட்டேங்கிறியே நீ.
அப்புறம் நீ டெஸ்ட்டுக்கு மார்க் ஒன்றும் வராது, நக்கிக்கிட்டு போயிடும், பரவாயில்லையா?
ஐயோ, இந்த வருஷம் கட்டாயம் பாஸ் ஆயிரணும். பூ மாதிரி படிச்சு காலேஜ் போயிருவா, நான் ஃபெயில் ஆயிருந்தா நல்லா இருக்காது.
அப்பனா ஒழுங்கா டெஸ்ட் எழுதுகிற வழியை பாரு.
ஆ ஆ இந்தா எழுதுறேன் எழுதுறேன். A square plus B square the whole square equal to 2ab.
இல்லை முண்டக்கண்ணா, என் பேப்பரை பார்த்து என்னத்தையும் எழுதி தொலைஞ்சிடாதல. நான் 10th, நீ 12th. உன் பேப்பரை பார்த்து எழுது. என் பேப்பரில் என்னத்தை பார்த்துக்கிட்டு இருக்கா நான் எழுதுறத?
இல்ல சும்மா பார்த்தேன், ஏதாவது எனக்கு யூஸ் ஆகுமான்னு.
நீ எழுதுறது இங்கிலீஷ் டெஸ்ட்டில், நான் எழுதுறது மேக்ஸ் டெஸ்ட்டு. அதை வந்து உத்து பார்த்து என்னெல்லாம் பண்ண போறா?
ஓ, நீ எழுதுறது மேக்ஸா? நான் கூட நீ எழுதுறது இங்கிலீஷ்னு நினைச்சிட்டேன்.
இவன்லாம் எப்படி பாஸ் ஆகி 12th போனான்? அதிசயமாக இருக்க. ஒருவேளை பேப்பரில் எப்படின்னா பாஸ் ஆகிருங்கன்னு காலில் விழுந்திருப்பானோ?
சரி சரி, நீ எழுது. ஏதாவது டவுட் இருந்தா அண்ணன் கேளு, அண்ணன் உனக்கு கிளியர் பண்றேன்னு.
வேண்டாம் சாமி, நான் எந்த டவுட்டாக இருந்தாலும் சந்தியாகிட்டே கேட்டுக்கிறேன்.
அண்ணன் 10th எல்லாம் சூப்பரா படிச்சேன். இந்த 12th தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு பாத்துக்க, வேற ஒண்ணும் இல்ல.
டேய் மோனே, உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும். வாயை மூடிட்டு எழுது.
நம்மளை பத்தி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க. சரி, என்னத்தையாவது எழுதுவோம்.
என்ன சரணுக்கு அனுப்புன மெசேஜ் இன்னும் சரண் பார்க்கவே இல்லை. ஓ, கிரிக்கெட் விளையாட போயிருப்பான் அன்னைக்கு. மதியத்துக்கு மேலே தான் கொஞ்சம் ஃப்ரீ ஆவான், அதுக்கப்புறம் தான் ரிப்ளை பண்ணுவானா இருக்கும். சரி சரி. எப்ப சந்தியா ஃபோன் ஆஃப் பண்ணு. நீ சும்மா ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தேன்னா அப்புறம் எங்களுக்கு எப்படி பரீட்சை எழுத முடியும்? ஆ சரி சரி, இந்த ஆஃப் பண்ணிட்டேன், தெரியாமல் கைப்பட்டுருச்சு. பரவாயில்லையே, சோனி தீயா டெஸ்ட் எழுதுறாளே. பரவாயில்ல, நேற்று கூட நல்ல மார்க் தான் வாங்கியிருந்தா நேற்று வச்ச பரீட்சையில். இப்படி படித்தானா பாஸ் ஆயிடுவா.
ஏக்கோ, இழிச்ச வச்சுக்கு வளகாப்பு எங்கே வச்சு பண்ணுறது?
வீட்டில் வச்சுதான், வேற இதுக்கு மண்டபமா எடுத்து செய்ய முடியும்? இப்ப 5வது மாசத்துக்கு சும்மா 4 வளையல போட்டு ஒரு 5 வகை சோறு செஞ்சு கொடுத்து தானே வளகாப்பு பண்ண போறோம். நம்ம ஒன்றும் பெருசா எடுத்து செய்யலையே. 9வது மாசம் வேணா நம்ம பெருசா எடுத்து சிறப்பா செய்வோம்.
ஆ ஆமாக்கோ, அதை தான் கேட்டேன் பார்த்துக்கிடுங்க. வீட்டில் வச்சு செஞ்சால் போதுமா என்னன்னு. எங்கள் வீட்டில் வச்சு கூட செஞ்சுக்கிடலாம்க்கோ, நல்லா நிறைய இடம் கிடக்குல்ல.
அது அவகிட்ட அவ வீட்டுக்காரன்ட்டையும் கேட்டு செய்வோம். உன் வீட்டுக்கு தானே அவளை கூட்டு போறேன்னா அவ வரான்ட்டால என்ன?
ஆமாக்கோ, வரமுண்டங்கா. வேலையை முடிச்சுட்டு வந்துரு அங்கன்னு. இல்லை வேண்டாம் அப்படிங்கா. நான் வீட்டில் என்ன கொஞ்சம் படுத்து எந்திப்பேங்க. ஏன் என் வீட்டில் என்ன படுக்க இடமா இல்லை, வா அங்கே வந்து படுத்துக்கனாலும் கேட்காண்டேங்க.
அவளுங்க என் வீட்டுக்கும் கூட முடியாது. நான் திடீர்னு தோட்டத்து வேலைக்கு ஓடுவேன், அங்கங்கே ஓடுவேன், வேலை கிடக்குன்னு. வேற அவளை இங்கே ஒத்தையில போட்டுட்டு போனால் நல்லா இருக்காது. அவள் வீட்லேயே ஒத்தையில தான் இருந்த மாதிரி இருக்கு. வேற இங்கே வந்து ஒத்தையில இருந்தால் நல்லாவா இருக்கும்? அதான் நீ உன் வீட்டுக்கு கூப்பிட்டு போறேன்னா தான் சரி பரவாயில்ல, பெரிய பொண்ணுன்னா வீட்லேயே கிடக்கவா தானேன்னு பார்த்தேன். உமா வீட்டிலன்னா என் மாமியார் ஒரு சில நேரம் வந்துடும், அப்படின்னா அங்கே இருக்க முடியாது, அதான் பார்த்தேன்.
இழிச்ச வச்சு கேட்க மாட்டேங்காக்கோ. நீங்கள் வேணா வந்து இன்னொருக்கா சொல்லி பாருங்க.
சரி, நான் அப்புறம் மீன் கறி ஆக்கிட்டு அவளுக்கு கொஞ்சம் சோறு கொண்டு போய் கொடுத்துட்டு குழம்புலாம் கொண்டு போய் கொடுத்துட்டு பார்த்துட்டு வாரேன். அப்போ வேணா சொல்லி பார்க்கேன். ஆமாம், அவள் அங்கன பெரிய பொண்ணு வீட்டில் கிடந்தாலாவது நானும் அங்கே போய் நல்லா பெரிய பொண்ணு மெத்தையில நல்லா தூங்கலாங்க, நல்லா சொகுசாக இருக்கும், அங்கே போய் கிடக்கலாம். அங்கேயும் யாருமே இல்லைன்னா இவளும் அவள் வீட்டிலேயே கிடக்க மாட்டா, அவளும் வெளியே வந்துடுவா. அப்புறம் நான் மட்டும் அங்கே போய் என்ன பண்ணுறதுன்னா நானும் அங்கே போக முடிய மாட்டேங்குது. இந்த இழிச்ச வச்சு அங்கே போய் கிடந்தான்னா நானும் போய் கிடந்துக்கிடலான்னு பார்க்கேன். ஒருத்திவளும் அங்கே போக மாட்டேங்க அழுவேன். இல்லை என்ன என்னையும் சேர்த்து சொல்லிய மாதிரி ஒருத்திவளுங்க. நான் எனக்கெல்லாம் வேலை கிடக்குன்னு ஓயாம அங்கே வந்து உட்கார்ந்து கதை பேசிட்டு இருக்க முடியாது. இல்லக்கோ, நான் உங்களை சொல்லலை, பொதுவாக சொன்னேன் இழிச்ச வச்சிய வச்சு. இங்கே பாருங்க, இந்த நாலு முடி சரசக்கா வரையே முண்டங்குது. எப்போ பார்த்தாலும் மாமியார் திட்டம் மாமியார் திட்டங்குது. மாமியார் முக்கால்வாசி நேரம் அது கலடு கட்டையிலோட உட்கார்ந்து வெளியே உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருக்கு. மரத்தடி நான் கேட்டால் மாமியார் வெளியே விட மாட்டேங்குதுங்குது. இல்லை வீட்டில் இருந்து வேலை வெட்டிலாம் உங்களுக்கு இல்லையா? வேற ஏதாவது வேலையே பாருங்களா. ஆமாக்கோ, நானும் கடை போடணும்னு இருக்கேன் பார்த்துக்கிடுங்க. அதை எப்போ போடணும்னு பார்க்கணும். இப்படியே சுற்றிக்கிட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது. நானும் வேற பெரிய பொண்ணு மாதிரி வீடு போட வேண்டாமா? சரி, நீ கடை போடுவியோ மாடி வீடு போடுவியோ இன்னமும் போடு. நான் போய் கறி ஆக்கட்டும், பிள்ளைகளுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருக்கோம். சோறு அடுப்பில் போட்டுட்டு இதில் கழுவ வந்தேன் இந்த மீனை. உங்களோட பேசி பேசி சோத்தையும் மறந்துட்டு எல்லாம் அங்கே குழஞ்சி நாரி போயிருக்கோம். நான் போய் பார்த்து அதை வடிச்சு போட்டுட்டு இது கறியை கூட்டி போட போகிறேன். நீங்களும் இருக்கதா இருந்தால் இங்கே இருங்க, இல்லை கிளம்புறதா இருந்தால் கிளம்புங்க. எனக்கு நிறைய வேலை கிடக்கு. ஏக்கோ, உங்கள் மீன் குழம்பு ரொம்ப நல்லா இருக்கும் பார்த்துக்கிடுங்க, நல்லா மணமாகவும் இருக்கும். போகும்போது எனக்கு ஒரு கிண்ணத்தில் மட்டும் தந்து விட்ருங்க. என்ன, நான் இன்னைக்கு இதை வச்சு ஒப்பேத்திக்கிடுவேன். ஏன்னா எங்கள் வீட்டில் நான் மோர் குழம்பு தான் செஞ்சுட்டு வந்தேன். மோரையிலே மீன் தண்ணியை ஊற்றி போடுவேன். அதான் மீன் தண்ணி அந்த பக்கம் தூர ஊற்றிட்டீல, இனிமே எங்கே என் முறையில ஊற்றுவிய? நீ திருந்தே மண்டாளா? திருந்தினா மட்டும் எனக்கு என்ன அவார்டா தர போறிய? எதுவும் தர போறதில்ல. அப்புறம் என்ன, ஒரு கிண்ணம் கறி தானே, போகும்போது தாங்க, நான் அங்கே தான் இருப்பேன். இரு இரு, கறியெல்லாம் வச்சுட்டு தின்னுட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் போகலாம், இரு, அப்புறம் தந்து விட்றேன். ஆ சரி லட்சு.
இவ்வளோ நேரம் இருந்து இருந்து பார்த்தா நீங்களாம் வருவீங்கன்னு. சரி வரலன்னா தான் நான் தான் அனுப்பி விட்டேன். யாராவதுலாம் நீங்கள் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வாங்கன்னு. யார் கூட போயிருக்காவ? அண்ணன் கூடயா? இல்லை இல்லை, சஞ்சய் தான் காரை ஓட்டுறான். அவங்க பாட்டியை தான் துணைக்கு அனுப்பியிருக்கேன். ஐயா அப்படியா? அண்ணன் இப்போ எங்க இன்னும் வேலையிலேருந்து வரலையா? அதை ஏன் கேட்குறீங்க அண்ணி? இன்னைக்கும் வேலை இருக்குன்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. பிறந்த நாளைக்காவது இருங்க பிள்ளை வருத்தப்படுவான்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். மதுரை வரைக்கும் போக வேண்டியிருக்குன்னு சொல்லி ஆள் கிளம்பிருச்சு காலையிலே. அவளுக்கு ஒரு கிஃப்ட்டை மட்டும் வாங்கி கொடுத்துட்டு. வருஷம் வருஷம் இதே பிரச்சனை தானே அவளுக்கு. நம்ம சொல்ல தான் முடியும், இப்படி பண்ணாதீங்க பிள்ளை வருத்தப்படியான்னு. கேட்க மாட்டேங்கார. பிள்ளைக்கு கிஃப்டெல்லாம் வாங்கி வச்சிருக்காரு. அவளுக்கு பிடிச்ச மாதிரி வாட்சி கேட்டிருந்திருப்பா போல இருக்கு முன்னாடி. அதனால அதெல்லாம் வாங்கி வச்சிருக்காரு கேட்டதெல்லாம். ஆனால் என்ன கூட தான் இல்லை. பிரியாணி நல்ல மனமா இருக்கே.
ஆமாண்ணி, நீங்களாம் வருவியே சேர்ந்து செய்யலான்னு பார்த்தேன். வேற நீங்கள் வரல, வேற நீ யாராவதுன்னு சொல்லிட்டு தான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சுது. இனிமேல் இறக்க வேண்டியது தான் பிரியாணியை. இனிமேல் கொஞ்சம் வெங்காய பச்சடியும் கத்திரிக்காய் பச்சடியும் மட்டும் செஞ்சுட்டேன்னா வேலை முடிஞ்சுது. அப்புறம் கொஞ்சம் இனிப்புக்கு கொஞ்சம் கேசரி செய்யலான்னு இருக்கேன். நான் வெளியே தான் இன்றைக்கி சாப்பாடு சொல்லியிருப்பீங்களா இருக்கும்னு நினச்சேன். நீங்கள் வீட்டிலே தான் எல்லாம் செய்யலாம் இருக்கும். வெளியே சாப்பாடு ஆர்டர் கொடுக்கலாம் நம்ம. ஆனால் பெரிய அளவில் நிறைய பேரை கூப்பிடலை, கொஞ்சம் வீட்டு அளவு மட்டும்தான். சரி அப்போ நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாமே அப்படின்னு நினச்சி தான் செஞ்சேன். என்னையெல்லாம் கூப்பிட்டதான் அப்போ நீங்கள் எல்லாரையும் தான் கூப்பிட்டுருப்பீங்கன்னு நினச்சேன், பெருசாக செய்யலோன்னு நினச்சி. இல்லை இல்லை, நீங்கள் நல்லா பேசுவீங்களா, சரி அதான் உங்களை கூப்பிட்டேன். சரி கத்திரிக்காய் எடுத்துதா, நான் வேணா கத்திரிக்காய் வெட்டிட்டு இருக்கேன். இல்லை நீ பரவாயில்ல இருக்கட்டும், நானே செஞ்சுக்கிடுறேன். நீங்கள் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. என்ன ரெஸ்ட்டு? அங்கே காரில் ஏறி இங்கே வந்து இறங்கியாச்சு, அவ்வளோதான். நல்லா ஏசி போட்டு ஏசி காரில் வந்து சேர்ந்துருக்கோம். வேற என்ன ரெஸ்ட்டு? எடு எடு கத்திரிக்காய் எடு, நான் வெட்டி தரேன். எடுத்து கொடுங்க அண்ணி. அக்கா அதெல்லாம் வெட்டுவாங்க. வீட்டுக்கு வந்து விருந்தாளுக்கு வேற வேலை சொன்ன மாதிரி இருக்கலாம் நீ, அதான் வேண்டான்னு நினச்சேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை சாரு, கொடு. சரி இருங்க எடுத்தாரே நீ. ரமணி வீடு சூப்பராக இருக்குல்ல? ஆமாம் நல்லா இருக்கும். பின்னாடிலாம் பாருங்களேன், நல்லா நிறைய செடிலாம் வச்சிருப்பாவ. வேணா போய் பார்த்துட்டு வாங்க. ஆமாம் பார்க்கணும், அப்புறம் பார்க்கலாம். வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு. உன் பையனுக்கு பொண்ணு தேட வேண்டியதே இல்லை, இந்த பொண்ணை எடுத்துக்கிடலாம். நல்ல வசதியான குடும்பம், நல்லா சொத்து பத்துலாம் நிறையா இருக்கும்னே. நான் தான் என் மோனுக்கு வெளியே பொண்ணு தேடிக்கிட்டு அடக்கேன். இந்த மாதிரி ஒரு நல்ல இடமா அமைஞ்சதுன்னா நம்மளும் போய் செட்டில் ஆயிடலாம். ஆமாக்கு எப்படி ஆயினும் என் மோகனுக்கு இந்த பிள்ளையை கட்டி வச்சிடணும். இப்போ ரெண்டு சின்ன பிள்ளைகள் தானே, இன்னும் எவ்வளவோ காலம் கிடக்கு. அதுக்குள்ளே என்னென்ன நடக்குமோ. வாய் வைக்காத, நான் நினச்சதெல்லாம் நடக்கணும்னு இருக்கேன், நீ வேற சும்மா இரு. உன் மோகன் சரணுக்கு பிடிக்கலனாலும் இந்த பிள்ளைக்கு அவனை ரொம்ப பிடிக்கும்ல, அதுக்காண்டினாலும் கட்டி வச்சு தான் ஆகணும். எங்கள் வீட்டுக்காரையும் தங்கச்சிட்ட பேச சொல்லியிருக்கேன். ஏதோ அவங்க ஏதோ வேற எண்ணத்தில் இருக்காவளா என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரே முடிவாக இருந்தாங்கன்னா நம்ம அதுக்கு ஸ்டெப் எடுக்கலாம்ல. அதான் நம்ம பையனுக்கு தான் உறுதியாச்சுன்னு வையன், அதுக்கப்புறமா நம்ம ராஜ்யம்தான். அது சரி எக்கோ, நீ வந்து கொஞ்சம் இந்த வெங்காயத்தை வெட்டிக்கிட்டுறான். நான் ஒரு எங்கள் வீட்டுக்கார்ட்ட போய் என் மோகனுக்கு போனை போட்டு அவன் வர்றானா என்னன்னு ஒழுங்கா கேட்டு சொல்ல சொல்கிறேன். அவன் இன்னைக்கு வந்தால் தான் காரியம் நடக்கும். ஆ சரி கொண்டா, நான் வெட்டிட்டு இருக்கேன், நீ போய் என்னன்னு பாரு.
என்ன வந்துகிட்டு இருக்க? சரி சீக்கிரம் வந்து சேரு. ஆ ஆ சரி பார்த்து வண்டியை ஓட்டு. சரி ஓகே.
எங்க எங்க இங்கே வந்து யார்கிட்ட தனியாக ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கிய?
நம்ம மோகனுக்கு தான் போன் அடிச்சேன்.
என்ன சொன்னா? எங்க இருக்கானா?
இந்த கிஃப்ட் வாங்குற இடத்துல நிக்கானா.
கிஃப்டா? சரணியாக்கா?
அப்படிதான் நினைக்கேன். வீட்டுக்கு போனானா வீட்டுல பூட்டி இருந்ததா நீங்க இங்க போயிருப்பியா, சரி மறுபடியும் கிரிக்கெட் தான் விளையாட போலாம்னு நினைச்சிட்டு கிளம்புனானா. அதுக்கப்புறமா வேற நீ சத்தம் போடுவேன்னு பயந்து சரி ஒரு கிஃப்ட் கிஃப்ட் ஏதாவது வாங்கிட்டு போவோன்ட்டு அப்படியே வாரம் போல இருக்கு. குளிக்காம கொள்ளாம தான் வாரானா.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவன் குளிக்கலன்னு இங்கே யாரும் வருத்தப்பட மாட்டாவ. இங்கே வந்தப்புறம் குளிச்சுக்கிடலாம். சஞ்சய் கிட்டனாலும் ஒரு துணியை வாங்கி போட்டுக்கிடலாம் அவனுக்கு.
சஞ்சய் துணி உனக்கு சேருமாமா? உன் மகன் இருக்க உயரம் என்ன, அவன் இருக்க உயரம் என்ன?
சரிங்க, அதெல்லாம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடலாம். அவன் முத வந்தா சரி.
இங்கதான் வாரான் வாரான்.
சரிங்க, உங்கள் தங்கச்சி வீட்டுக்காரர் வேலை வேலை நனைஞ்சிட்டு அடக்காரு போல இருக்கு. அவரை பார்த்து நம்ம விஷயத்தை பேச முடியாது. உங்கள் தங்கச்சிட்ட மட்டும் நீங்கள் பேசுங்க. உங்கள் தங்கச்சி முடிவெடுக்கிறது தானே எல்லாம். நம்ம பையனுக்கு கட்டி தருவியா உன் பொண்ணை என்ன ஏதுன்னு எல்லாம் விவரமாக கேட்டு வைங்க. அவள் என்ன சொல்லியாலோ அதை பொறுத்து தான்.
இங்க பாரு, நீ என் தங்கச்சி மோளை கட்டியதுக்கு நீ நினைக்கிற காரணம் வேற, நான் நினைக்கிற காரணம் வேற. நம்மளை கடைசி காலத்துல வச்சு பாத்துக்கிடுவா, நமக்கு தெரிஞ்ச பிள்ளைங்கிறதுனாலதான் நான் நினைக்கேன்.
அந்த பிள்ளை சொத்தும் நம்ம வந்து சேரும் அந்த கணக்குலாம் நான் நினைக்கல, நீ நினைக்க மாதிரி. அதனால என் தங்கச்சிட்டு கேட்டு பார்ப்பேன், நீ உன் பிள்ளைய என் பையனுக்கு கட்டி தருவியாமான்னு. ஆனா அவ இப்பவே இந்த பேச்சை எடுத்து அவ கோவதான் படுவா, படிக்க காலத்துல இப்படி பேசிட்டு இருக்கியேன்னு. சரி முறை பையன் தானேன்னு வேணா ஒரு ஆசைக்கு கேட்டு பார்க்கலாம் நம்ம. ஆனா உறுதியா சொல்ல முடியாது, பாத்துக்க.
எங்க நீங்க உங்க தங்கச்சிட்ட பேசினா உங்க தங்கச்சி சரிதான் சொல்லும். உங்க விருப்பத்தை நீங்க அழுத்தமா சொல்லுங்க, அழுத்த திருத்தமா. நீங்களும் ஏதோ பொத்தாம் பொதுவாக கேட்டீங்கன்னா அவளும் அதுக்கேற்ற மாதிரி தான் முடிவெடுப்பா. அந்த பிள்ளை தான் நம்ம பையன் மேலே அவ்வளோ ஆசைப்படுதே. அப்புறம் என்னங்க உங்க தங்கச்சி அதெல்லாம் ஒத்துக்கிடுவா. நீங்க பேசி வெட்ட வைங்க.
சின்ன பிள்ளை, அவன் சின்ன பிள்ளையில இருந்து ஒன்னா சேர்ந்து வளர்ந்தைய, அதனால ஒரு ஆசை பாசத்துல அந்த பிள்ளை பேசுறதுதான். அதுக்குன்னு அவ அவனையே தான் கட்டிக்கிடுவான்ட்டு லாஸ்ட்ல சொல்லுவாளா என்ன? அவ இன்னும் காலேஜ் போய் அவளும் என்ன வாழ்க்கையில என்ன எவ்வளவோ பார்க்க வேண்டியிருக்கு. அதுக்குள்ள பெரியவங்க நாமெல்லாம் பேசி ஒரு முடிவு எடுக்கவே முடியாது. அதுக்கு என்ன 4-5 வருஷம் இருக்கு. நீ கொஞ்சம் அமைதியா இரு, நான் கொஞ்சம் வெளியே காத்தாட நின்றுட்டு வரேன். போ, போய் வேலை இருந்தா போய் பாரு போ.
இவரு ஒரு கூறுகட்ட மனுஷன். இவரை வச்சுக்கிட்டு நான் என்னதான் பண்றது?
சாமி, எங்கள் அப்பா என் பிறந்த நாளைக்கு என் கூடவே இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அதுதான் நடக்கல. ஆனால் என் சரணத்தனையாவது பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. அவரையாவது என் கண்ணில் காட்டுங்க ப்ளீஸ். நான் வேறு எதுவுமே கேட்கல. என் பிறந்த நாளைக்கு இந்த ஒரே ஒரு கிஃப்ட் மட்டுமாவது பண்ணுங்க ப்ளீஸ் கடவுளே.